Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சூப்பரான கேரளா பிரியாணி செய்ய போகிறோங்க. தலச்சேரி கேரளா பிரியாணி சீரக சம்பா ரைஸை வச்சு எப்படி வீட்லேயே ஈஸியாக செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். இந்த பிரியாணிக்கு தால்ச்சா, தயிர் சட்னி எதுவுமே தேவையில்லைங்க. அந்த ஊரில் பப்படமும் ஊறுகாய் வச்சு தான் சாப்பிடுவாங்க. அதே மாதிரியே நம்மளும் ட்ரை பண்ணலாம். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வீடியோவில் பார்க்கலாம். இந்த டிஷ் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சிக்கன் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வாங்கிக்கோங்க. இது நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இதில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு, அப்புறம் 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்திக்கோங்க. நீங்கள் எந்த எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த எண்ணெயை சேர்த்திக்கலாம். அதுக்கப்புறமேலு ஒரு ஹாஃப் லெமன் வந்து புழிஞ்சு விட்டுக்கோங்க. ஹாஃப் லெமன் போதும். பிழிஞ்சு விட்டதுக்கப்புறமேலு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த டிஷ்ஷுக்கு இந்த மேரினேஷன் பண்ண சிக்கன் தான் மெயினு. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 2 மணி நேரம் நம்ம வந்து மேரினேட் பண்ண வைக்கணும். ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. 2 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. அதுக்கப்புறம் சீரக சம்பா அரிசி எடுத்துருக்கிறேன். ஒரு 3/4 கிலோ அளவுக்கு அரிசி எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரில் ஒரு 3.5 டம்ளர் இருக்கும். இதையும் நல்லா 2 டைம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நம்ம ஊற வச்சிடலாம். இதுவும் நல்லா ஊறிட்டுருக்கட்டும். அதுக்கப்புறமேலு ஒரு 4 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அந்த பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நம்ம ஸ்லைஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஸ்லைசர் எடுத்து இதில் நீள நீளமாக ஸ்லைஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனாலும் நீங்கள் கட்டர் வச்சு நல்லா ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். 4 பெரிய வெங்காயம் போதும். அந்த 4யுமே இந்த மாதிரி நீங்கள் ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தை நம்ம ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா கோல்டன் கலரில் வர்ற வரைக்கும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த வெங்காயம் தான் இந்த டிஷ்ஷுலேயே மெயினு. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி இப்போ நம்ம இதை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே தனியாக எடுத்துக்கலாம். நான் 2 பேட்சாக நான் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ அதே எண்ணெயில் கொஞ்சம் முந்திரி கொஞ்சம் திராட்சை எடுத்துருக்கிறேன். ஒரு 50 கிராம் முந்திரி, 50 கிராம் திராட்சை. இதையும் நம்ம அந்த எண்ணெயிலே போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது மேலே நம்ம டெக்கரேஷனுக்கு போட போகிறோம். அந்த வெங்காயத்து கூட போடுறதுக்கு தான். இதையும் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமேல் இது தனியாக எடுத்துக்கோங்க.
இந்த எண்ணெயிலேயே நம்ம இப்போ திராட்சையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இந்த திராட்சை எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகி உப்பி வரும். அது வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதுக்கப்புறமேலு ஒரு மசாலா அரைக்கணும். அந்த மசாலாவுக்கு ஒரு 50 கிராம் பூண்டு, 50 கிராம் இஞ்சி, ஒரு 5 பச்சை மிளகா, காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் 5 6 கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடணும். கொஞ்சம் தண்ணி தெளித்து அரைச்சிக்கோங்க. காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் சேர்த்துறதில்ல, இந்த மசாலா தான். அதனால் பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. நான் 3/4 கிலோவுக்கு 5 பச்சை மிளகா போட்டேன், கரெக்டாக இருந்துச்சு. இப்போ அடுப்பில் ஒரு பெரிய பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் வெங்காயம் ஃப்ரை பண்ண ஆயில் ஒரு 150 ml சேர்த்திக்கோங்க. அதில் ஒரு 50 ml நெய் சேர்த்திக்கோங்க. மொத்தம் ஒரு 200 ml வர மாதிரி. அதில் 2 பிரியாணி இலை, ஒரு 4-5 துண்டு பட்டை, ஒரு 5 ஏலக்காய், ஒரு 7 கிராம்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பொரிய விடுங்க. பொரிஞ்சதுக்கப்புறம் 2 பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த பிரியாணியில் நம்ம பட்டை, ஏலக்காய், கிராம்பு இதெல்லாமே அரைச்சி சேர்த்த போகிறதில்ல. இப்போ முழுசாக போட்டோம்ல, அவ்வளோதான். அதனால தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்திருக்கோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. அதுக்கப்புறமேலு ஒரு 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அது சேர்த்திக்கலாம். மீடியம் சைஸ் தான், அதனால 4 எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசாக இருந்தால் நீங்கள் 3 எடுத்துக்கோங்க போதும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இது ஓரளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமேலு கொத்தமல்லி, புதினா இது ரெண்டுமே சேர்த்து ஒரு அரை பிடி இருக்கும், அது சேர்த்திக்கோங்க. அதுக்கப்புறமேலு நம்ம அரைச்ச இந்த இஞ்சி பூண்டு பச்சை மிளகா பேஸ்ட்டு இதையும் சேர்த்திக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கணும். இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கணும். இஞ்சி பூண்டு சேர்த்துனதுனால அடி பிடிக்கும், அதனால நல்லா வதக்கிட்டே இருங்க. பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதக்கணும். இதுக்கப்புறமேலு மறுபடியும் ஒரு 1/4 கப் தயிர், நம்ம மேரினேட் பண்ண முதலே ஒரு 1/4 கப் போட்டோம், இப்போ ஒரு 1/4 கப் போட்டுக்கிறோம். இதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது மசாலா பவுடர் ஆட் பண்ணலாம். கரம் மசாலா தூள் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கிறேன். வேறு எதுவும் ஆட் பண்ணலைங்க, வெறும் கரம் மசாலா பவுடர் மட்டும்தான் 1.5 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமேலு நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை இது கூட சேர்த்திக்கோங்க. சிக்கன் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
கண்டிப்பாக 2 மணி நேரம் சிக்கன் வந்து மேரினேட் ஆகிருக்கணும். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த சிக்கனை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமேலு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி பக்கத்து அடுப்பில் சிம்மில் வச்சிடலாம். வெந்துட்டுருக்கட்டும். இடையில இடையில மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரைஸ் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு குக்கரில் ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு அந்த எண்ணெய் சேர்த்திக்கலாம். வெங்காயம் ஃப்ரை பண்ணோம்ல அந்த எண்ணெய். அதில் ஒரு பிரிஞ்சி இலை, 4 கிராம்பு, 2 பட்டை, 4 ஏலக்காய், இது வந்து rose petals, dry rose petals, இதையும் சேர்த்திக்கலாம். இதெல்லாம் ஒரு வாசனைக்கு இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை ஆகட்டும். அதுக்கப்புறமேலு நம்ம ஊற வச்சு வச்சுருந்தோம்ல அரிசி, அது தண்ணி கொஞ்சமும் இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. அந்த ரைஸை இது கூட சேர்த்திக்கோங்க. இந்த எண்ணெயில் சேர்த்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிக்கோங்க. இது எதுக்குன்னா அரிசி வந்து நமக்கு தனித்தனியாக கிடைக்கும், அதனால் இந்த ப்ராசஸ் செய்யுங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமேலு நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கணும். தண்ணி வந்து 1க்கு 1.5ங்கிற கணக்கில் ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். ஒரு டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி அந்த அளவு போடுங்க. இப்போ அரிசி தண்ணியெல்லாம் ஊற்றியாச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு இதை நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 நிமிஷத்தில் பாருங்கள், எல்லா தண்ணியும் அப்சர்வ் ஆகி நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருச்சு. பாருங்கள், தண்ணி எல்லாமே மிக்ஸ் ஆகி கரெக்டாக வந்துருச்சு. இப்போ நம்ம தம்க்கு வச்சிடலாம். கீழே ஒரு வேஸ்ட்டு தவா வச்சு அது மேலே குக்கர் வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷத்துக்கு விட்டுருங்க. பாருங்கள், இப்போ கரெக்டாக தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகி கரெக்டாக உதிரி உதிரியாக வந்துருச்சு. இங்கே நம்ம சிக்கனும் ரெடி ஆயிடுச்சுங்க. செக் பண்ணி பார்த்துட்டேன், வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை லேயர் போட்டுடலாம். இந்த அளவு தண்ணி இருந்தால் போதும், ரொம்ப தண்ணி இருக்கக்கூடாது. இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அதை வற்ற வச்சுருங்க. நல்ல ஒரு கிரேவி மாதிரி இருக்கணும், அப்போ தான் இது வந்து நல்லா செட் ஆகும். இப்போ இந்த கிரேவி மேலே நம்ம ரைஸை போட்டுடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஒரு லேயர் ரைஸ் வந்து இந்த மாதிரி போட்டுட்டு வாங்க. வீடியோவில் காட்டின மாதிரியே செய்யுங்க. ஃபஸ்ட்டு ஒரு லேயர் போட்டுருங்க. அதுக்கு மேலே நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்ல வெங்காயம், அது சேர்த்திக்கலாம். அதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா, அப்புறம் நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த நட்ஸு கொஞ்சம் இருந்துச்சுல்ல அது சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சை அதையும் சேர்த்திக்கலாம். அப்புறம் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. இதுக்கப்புறமேலு நம்ம கொஞ்சம் ஃபுட் கலரை தண்ணியில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன், இது போட்டுக்கலாம். இது ஒரு கலருக்காக தான், ஆப்ஷனல் தான். உங்களுக்கு வேண்டான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா மஞ்சத்தூள் கூட நீங்கள் தண்ணியில் கரைச்சி அது கூட சேர்த்திக்கலாம். லைட்டாக போட்டு விட்டுக்கோங்க. இப்போ அதுக்கப்புறமேலு அடுத்த லேயர் நம்ம போட போகிறோம். மீதி இருக்கிற ரைஸை அது மேலே போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு பண்ண ப்ராசஸ் மாதிரியே தான் அது மேலே போட்டுட்டு நம்ம கலர் வந்து ஆட் பண்ணி வச்சுருந்தோம்ல அது போட்டுக்கலாம். கொஞ்சம் அங்கங்கே போட்டால் அந்த ரைஸ் வந்து கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும். அது மேலே நட்ஸ் போட்டுக்கலாம்.
இதுக்கு மேலே கொஞ்சம் கொத்தமல்லி புதினா, அப்புறம் ஃப்ரைட் ஆனியன்ஸ். இந்த ஃப்ரைட் ஆனியன் போட்டதுக்கு அப்புறமேலு நம்ம நெய் சேர்த்திக்கலாம். நெய் ஒரு 2 டீஸ்பூன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துனதுக்கு அப்புறமேலு நம்ம தம் போட வேண்டியது தான். இந்த மாதிரி பழைய தவா ஒன்று வச்சுக்கோங்க.
அது மேலே நம்ம பிரியாணி செஞ்ச பாத்திரம் எடுத்து வச்சு அதுக்கு மேலே ஒரு குக்கர் வச்சு நம்ம தம்க்கு வைக்கணும். இது ஒரு 15 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ 15 நிமிஷத்துக்கு அப்புறமேல் பார்க்கலாம். பாருங்கள், சூப்பரான கேரளா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இதை இந்த மாதிரி ஒரு 3 லேயரும் சேர்த்து தான் நம்ம எடுக்கணும். மிக்ஸ் பண்ணி விட்டு எடுக்கக்கூடாது. கீழே மசாலா இருக்கும், மேலே ஒயிட் ரைஸ் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் சர்வ் பண்ணணும். அந்த மசாலா கூட மிக்ஸ் பண்ணி பண்ணி தான் சாப்பிடணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், செம்ம டேஸ்ட்டான கேரளா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பிரியாணிக்கு பப்படமும் ஊறுகாவும் தான் வச்சு சாப்பிடுவாங்க. அதே மாதிரியே நானும் சர்வ் பண்ணியிருக்கேன். இந்த ரெசிபியை நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.